தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வரும் நிலையில் மீட்பு பணியில் முப்படைகள் ஈடுபட்டுள்ளன. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, குமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்கள் மழைநீரில் தத்தளிக்கிறது. இதனையடுத்து இந்திய கடற்படை, விமானப்படை, கடலோர காவல்படை மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படை ஆகியவை மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. தென்கிழக்கு வங்கக்கடலில் இலங்கை மற்றும் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள புயல் சுழற்சி காரணமாக இப்பகுதியில் கடும் மழை பெய்து வருகிறது. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் வரலாறு காணாத மழை பெய்துள்ளது. தனியார் வானிலை ஆய்வாளர் தமிழ்நாட்டு வெதர்மேன் கூறுகையில், தூத்துக்குடி காயல்பட்டினத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது என்றும், இது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் சமவெளி பகுதிகளில் பதிவான அதிகபட்ச மழைப்பொழிவு என்று கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் பதிவான மாஞ்சோலையில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பெய்தது. அதற்கு பிறகு இரண்டாவது அதிக மழைப்பொழிவு என்றும் தமிழ்நாட்டு வெதர்மேன் தெரிவித்துள்ளார். இந்திய கடலோர காவல்படை தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் ஆறு பேரிடர் மீட்பு குழுக்களையும் கடல் மற்றும் கடலோர இடங்களின் நிலைமையை கண்காணிக்கும் ஒரு ஹெலிகாப்டருடன் ஒரு ஆஃப்ஷோர் ரோந்து கப்பலையும் நிறுத்தியுள்ளது. மாவட்டத்தில் உள்ள விமான நிலையம் மூடப்பட்டுள்ளதால் சென்னையிலிருந்து என் டி ஆர் எஃப் வீரர்களின் மீட்பு மற்றும் நிவாரண முயற்சிகள் மற்றும் போக்குவரத்திற்கு ஆதரவளிக்கும் வகையில் ஐ சி ஜி அதன் டார்னியர் விமானம் மற்றும் A L H M K three ஹெலிகாப்டரை மதுரைக்கு அருகில் உள்ள விமான நிலையத்தில் நிறுத்தியுள்ளது. தூத்துக்குடிக்கு துடுப்பு படகுகள், விசைப்படகுகள் மற்றும் கூடுதல் பேரிடர் மீட்பு குழுவினருடன் மீட்பு நீர்மூழ்கி குழுவையும் ஐ சி ஜி அனுப்பியுள்ளது. தேசிய பேரிடர் மீட்பு படை பாதிக்கப்பட்ட இரண்டு மாவட்டங்களில் பத்து குழுக்களை தலா இருபத்தி ஐந்து பேர் கொண்ட குழு நிறுத்தியுள்ளது. சென்னைக்கு அருகில் உள்ள அரக்கோணத்தில் உள்ள என் டி ஆர் எஃப் ஜீரோ நான்கு பட்டாலியனில் இருந்து அணிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படையின் தெற்கு விமானப்படை சூலூர் விமானப்படை நிலையத்திலிருந்து M I one seven V five ஹெலிகாப்டர்களை நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள பணித்துள்ளது. இந்திய கடற்படை தரை மற்றும் வான்வழி மீட்பு குழுக்களை வெள்ள நிவாரணப் பணிகளில் ஈடுபடுத்தியுள்ளது. கர்ப்பிணிகள், கைக்குழந்தைகள் உட்பட நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்டோரை இந்திய ராணுவம் மீட்டுள்ளது. படைகள் மற்றும் சிவில் நிர்வாகத்தின் மீட்பு முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.